அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் அவியல் செய்ய போகிறோம். அது வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் இதெல்லாம் போட்டு செய்வாங்க. நிறைய காய் போட்டு. இது நம்ம வெயில் சீசன்றனால வெறும் தண்ணி காய்கறி மட்டும் போட்டு செய்ய போகிறோம். இது சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது இந்த அவியல். இது வெள்ளை பூசணி, இது வந்து மஞ்சள் பூசணி, இது வந்து முள்ளங்கி, இது புடலங்காய், இது வந்து வாழைத்தண்டு. நாங்கள் இப்படி நறுக்கிட்டோம், காமிக்க முடியல முழுசாக இருக்கையில். இது எல்லாம் கலந்தது. இப்போ வந்து நம்ம இந்த எல்லா காய்கறியும் இந்த எல்லா காய்கறியும் போட்டு வெறும் தண்ணி காய்கறிங்க மட்டும்தான். இதில் நீங்கள் முருங்கைக்காய் போடலாம், எது வேணால் போட்டுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணுறோம். இது போட்டு கேரளா ஸ்டைல் அவியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இப்போ நம்ம எல்லா காயும் ஒன்றா வச்சு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு தண்ணி விட்டு அவிக்க போகிறோம். அவிச்சதுக்கப்புறம் ஒரு மசாலா அரைச்சி போட போகிறோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வெயில் காலத்துக்காண்டி நாங்கள் இந்த மாதிரி காய்களாக தேர்ந்தெடுத்திருக்கோம். அதனால தான் நம்ம எல்லாமே போட்டு அவிச்சுக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், சேனக்கிழங்கு இதெல்லாம் போடுவாங்க. இப்போ நாங்கள் இது மாதிரி தான் எடுத்திருக்கோம். இது நல்லா கழுவிக்கணும். நல்லா கழுவிட்டு காய் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். கேரட்டு போடலாம், ஆனால் அது க இன்னொரு மாதிரி செய்கிற அவியலுக்கு அது போட்டுக்கலாம். இது நாங்கள் வெறும் சுகர் ப்ரெஷர் உள்ளவங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்றக்காண்டி இப்படி நாங்கள் எடுத்திருக்கோம். எல்லாருமே சாப்பிட்லாம், முக்கியமாக அவங்களுக்கு ரொம்ப நல்லது இது. எல்லா காயும் போட்டு நல்லா ஒரு அவியல். நல்லா சப்பாத்திக்கும் இது சாப்பிட்டுக்கலாம். இந்த காய் கல் உப்பு போட்டுக்கலாம், பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ரொம்ப வேணாம், ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். தண்ணி ரொம்ப கொஞ்சமாகவே விட்டுக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க. அதுலேயே தண்ணி விடும், எல்லாமே தண்ணி விடுற காய்கறி. இப்போ அடுப்பற்ற வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்குவோம், பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. எங்களுக்கு இது போதும். எல்லோரும் ஜீரகம் போடுவாங்க, ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் சோம்பு போடுவோம். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும். நீங்கள் ரெண்டும் கூட சேர்ந்து போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி அவியலில் சேர்க்க போகிறோம். இப்போ அவியலுக்கு வந்து காய் நல்லா வெந்துருச்சு, எல்லா காயுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒன்று ரெண்டுமா அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை போட்டு தேங்காயை போட்டுக்கலாம். அது நம்ம ரொம்ப ந நைஸாக அரைக்கக்கூடாது.
கொஞ்சமாக புளி தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப விடக்கூடாது, லைட்டாக. ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி வைப்பாங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா புளிப்பாக. அவ்வளோ. அப்படியே கொஞ்சம் வேகட்டும். வெந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி வற்றிரும். இதை கொஞ்சம் கடைசியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு, தேங்காய் எண்ணெய் தான் போடுவாங்க கேரளாவில், நம்ம நல்லெண்ணெய் போட போகிறோம். நல்லெண்ணெய் போட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட போகிறோம். இப்போ இது கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். போதுமாப்பா? ம் கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றட்டும். நம்ம ஊற்றுனதெல்லாம் நல்லா மசாலா வந்து வேகட்டும். நம்ம பச்சை மிளகா சோம்பெல்லாம் பச்சையாக தானே போட்டிருக்கோம், அதெல்லாம் வேகிறதுக்கு சரியாகும். மூடி போட்டு வேகட்டும். காய்கறி அவியலுக்கு தாளிச்சு விட போகிறோம். கொஞ்சம் நல்லெண்ணெய், நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை. நீங்கள் இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். விருப்பப்பட்டால் வெங்காயம் போடலாம், இல்லாட்டி தேவையில்லை. நீங்கள் கடுகு கூட இதில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சும்மா வாசத்துக்கு ரெண்டே ரெண்டு போடுங்க, பொரிஞ்சிரும். நீங்கள் முன்னாடியே போட்டுக்கோங்க. கடுகு வேணும்னா ரெண்டு போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை அமர்த்திக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் இதில் வெங்காயம் கடுகு இதெல்லாம் வேணும்னா போட்டுக்கலாம், வேணாட்டி போட தேவையில்லை. அவ்வளோதான் ஒரு காய்கறி அவியல். இது வந்து ரொம்ப ட்ரையாக செஞ்சால் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் சாப்பிட்லாம். இது வந்து சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம், பூரிக்கு சாப்பிட்லாம், சோற்றுல கூட அப்படியே போட்டு பெரட்டி சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தானது. எல்லாமே தண்ணி காய்கறிங்க. நாட்டு காய்கறி போட்டு செய்யலாம், இப்படியும் செய்யலாம். நாட்டு காய்கறினா கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் இந்த மாதிரி போட்டு செய்யலாம்.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.